ஆரம்பிக்கலாங்களா?
உங்கள் கட்சியின் கொள்கை அறிக்கையாக நீங்கள் பிரகடனப்படுத்தியது என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள்.
உன் குடும்பத்தை காலி பண்ண விட மாட்டேன்டா.
நீங்கள் பிரகடனப்படுத்திய விதியை உங்கள் மகனுக்காக தளர்த்தி முப்பத்தைந்து வயதில் அவரை மத்திய அமைச்சராக, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக நீங்கள்
மாற்றி மாற்றி பேசினால் எப்படி பிரபு?
நான் மாத்தி மாத்தியும் பேசுவேன், இல்லை ஏமாத்தியும் பேசுவேன்.
இப்படி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக மிக இள வயதில் முப்பத்தைந்து வயதில் ஆனதனால் அவருக்கு இதுதான் அரசியல், எல்லாமே நமக்கு உரித்தானது என்ற எண்ணத்தில் இப்போது இப்படி நடந்து கொள்கிறார் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
ஆமா.
ஏண்டா உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிக்க வச்சு கடனை உடனே வாங்கி கடை வச்சு கொடுத்த இந்த அப்பா உனக்கு தெரியல? இல்ல தெரியல.
அதாவது நான் செய்த மிகப்பெரிய தப்பு இதுதான்.
பானே, ஒன்னு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
ஐயா, மனசு வருத்தப்படக்கூடாது. நான் உங்கள் மகன், உங்களை பற்றி
சங்கர், நீ எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம்.
தனியா நின்னு பேஸ் பண்ணுவான், எல்லாமே ஒன் மந்த் ஷோ.
அது விரசமாக கூட இருக்கலாம் மற்றவர்களுக்கு.
ஐயா ஐயா,
ஆனா எந்த கேள்வி வேணாலும் எப்படி வேணாலும் கேட்கலாம்.
வேகத்தை கிளப்பி வெறுப்பேத்தாத. உனக்கு என்ன வேணுங்கிறத ஸ்ட்ரைட்டா கேட்டு வாங்கிட்டு போ.
ஐயா, உங்கள் மகன் இப்போது உங்களை பற்றி வெளியில் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சாரம் என் தந்தைக்கு புத்தி பேதலித்து விட்டது.
நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாய்யா.
அவர் பேசுவதை நம்பாதீர்கள். இதனால தான் நீங்க கோச்ச கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றேன். இதை அவர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஐயோ ஐயோ.
நீங்கள் நான் சமூகத்துக்காக உருவாக்கிய இந்த கட்சி சுயநலனுக்கு பலியாகிவிடக் கூடாது என்பதற்காக தான் நீங்கள் இப்போது தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொண்டு நான் இதை கேட்கிறேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
என் தந்தைக்கு புத்தி பேதலித்து விட்டது. அவர் வயதான காலத்தில் சொல் பேச்சு கேட்காமல் இந்த கட்சியை நாசம் செய்வதற்காக
இதுவரைக்கும் நல்லா தனியா வந்தா
பிடித்த நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு இப்படி பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறார் என்று உங்களது மகன் விமர்சனங்களை செய்து வருகிறார். இதற்கு உங்கள் பதில் என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அப்படியாப்பா, நான் என்ன பதில் சொல்றேன்?
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
ஐயா, நீங்க சொல்லுங்க. நீங்க நான் வந்து இந்த சமூகத்தை நேசிக்க இருக்கிறத சொல்லுங்க. நீங்க நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்றத சொல்லுங்க. நான் உங்களை உங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்க வர்றேன்.
சீக்கிரம் சொல்லுப்பா, ஐடியா இல்லாம ஒரே டென்ஷன்.
அதனாலதான் நான் நீங்க இதை பதில் சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன்.
அதாவது சங்கர், இப்படி ஒரு பிள்ளையை பெற்றுவிட்டோமே என்ற வருத்தம் ஏற்படத்தானே செய்கிறது.
ஏதாவது சொல்லு. நீயா எனக்கு அப்பே ஒரு நேஷனல் லீடருக்கு அப்பேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி
என்று வந்திருப்பார். உங்களது அறுபதாவது திருமண நாளை கூட புறக்கணிக்கும் வகையில் அவருக்கு உங்கள் மீது ஏன் இப்படி கோபம்?
அரசியல் பண்ணி பொழைக்கக்கூடிய புரோக்கர் தொல்லை கொண்டாந்து விட்டேடா. இதுக்கெல்லாம் யாரா காரணம்? யாரா காரணம்?
அது தெரியலையே. நீங்க ஒரு நாளைக்கு போய் இதே மாதிரி கேளுங்களா.
பக்கம் இருக்கட்டும் சார்.
எனக்கு மட்டுமல்ல, ஈன்றெடுத்த தாய் அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஏய் கிழவி, எங்க அந்த கிழவன்?
யாரு?
அதான் உன் புருஷன் எங்க தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.